உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டின் July மாதத்தினுடைய மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமாக இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்றன. இந்த ஆங்கில மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு ஆனி மாதம் 17ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 15ஆம் தேதி வரை இந்த நாட்கள் வருகிறது. அதே போல் இந்த மாதத்திலே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கரம் பெறுகின்ற பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலே கொஞ்சம் பிரச்சனை வருகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் வக்கரமாகின்றார். சனி பகவான் வக்கரம் அந்த இருந்த இடத்திலே வக்கிரம் பெறுகின்றார். 2ஆம் தேதி வக்கரமாகிறார். அதே மாதிரி இந்த மாத துவக்கத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். வக்கரபலம் ரிவர்ஸில் மறுபடியும் மேலே போகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்திலே. ஆனால் இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கின்றது, இந்த மாத ராசி பலன் ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மை செய்கின்றது என்பதை இப்பொழுது காணலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதத்துடைய ராசி பலன் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவர் இப்போ நல்ல நிலைமையில் உங்களுக்கு உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்காரு. அது ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கி என்ன ஒரு சூழ்நிலைகள் மாறி இருக்குன்னு சொன்னால், பொதுவாக விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானாதிபதி புதன். அவரே உங்கள் ராசிக்கு எட்டுக்குடையவனாக வரக்கூடியவர். அதாவது புதன் வந்து உங்கள் ராசிக்கு நன்மையும் தீமையும் செய்யக்கூடியவராக விளங்கக்கூடியவர், உங்களுடைய வெற்றியை நிர்மாணம் செய்யக்கூடியவர், உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர், நீ மனதில் நினைக்கின்ற காரியங்களை சாதித்து காட்டக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு புதன் தான். அதே நேரத்தில் உங்கள் தனஸ்தானாதிபதி குரு, வந்த பொருளை தக்க வைக்கக்கூடியவர், சம்பாதித்து வந்து கொடுத்த பணத்தை தக்க வைத்து உங்களுக்கு காத்து அதை பெருத்தி தரக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான். இந்த மாதம் ஆரம்பத்திலேயே அந்த இரண்டு வீட்டிற்கு அதிபதிகளும் ஒன்றாக சேர்கின்றார்கள் 8ஆம் இடத்திலே. இப்போ உங்கள் லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு வேலை செய்ய போகிறாரா, இல்லை உங்கள் 8ஆம் வீட்டு அதிபதி வேலை செய்ய போகிறாரா என்று பார்க்குறோம். இப்போ 8ஆம் வீட்டு அதிபதி தான் வேலை செய்ய போகிறார். காரணம், அந்த வீட்டிற்கு 8ஆம் வீட்டிற்கு அதிபதி புதன் அங்கே ஆட்சி பலம் அடைந்து வக்கரம் அடைகின்றார். அவர் என்ன ஆகும்னு சொன்னால், லாபஸ்தானம் என்ற வீட்டை அவர் மறந்து 8ஆம் வீட்டிலிருந்து என்னென்ன உங்களுக்கு கொடுக்கணுமோ அதை கொடுப்பார். அப்படி பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு எப்பயுமே 8ஆம் வீடு ப்ளஸ் மைனஸ் ரெண்டும் சேர்ந்த ஒரு வீடு. நன்மையும் தீமையும் அங்கேயிருந்து வரக்கூடிய ஒரு இடம் அது. ஒரு தைரியமும் மன வலிமையும் அதிகமான திடீர்னு ஒரு யோகத்தின் மூலியமாக நிறைய பண வரவையும், அல்லது ஒரு கட்சியில் ஒரு சின்ன பொறுப்பில் இருந்தீங்கன்னா திடீர்னு உங்களை கூட்டிகிட்டு போய் பெரிய பதவிகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ப்ளஸ். மைனஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் சம்பாதித்து வைத்த சேமித்து வைத்த பொருட்களை, பணத்தை அந்நியர்கள் பேசியே மயக்கி உங்கள்கிட்ட வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி கூட சேர்ந்துருக்காங்க. சரி, இந்த நேரத்தில் உதவி செய்கிறீங்க, 100 ரூபா இருந்தாலும் அப்படியே எடுத்து உங்கள் கையிலேருந்து கொடுத்துட்டு சரி கொண்டு போங்க அப்படின்னு சொல்கிறேன் வச்சுங்க. அதாவது 100 ரூபான்றது உங்கள் சொத்துக்களை பற்றி நான் சொல்கிறேன், வெறும் 100 ரூபான்னு சொல்ல வரல. நீங்கள் எவ்வளோ சம்பாதித்து வைத்திருந்தீங்களாலும் சரி, அவங்க கணக்கு போடுவாங்க. யார்? உங்கள் கூட இருக்கக்கூடியவர் நபர், இவர்கிட்ட இவ்வளோ இருக்குது, இவர்கிட்ட இவ்வளோ நகை இருக்குது, இவர் வீட்டில் இவ்வளோ பொருள் இருக்குது, இந்தந்த இடத்துல இவ்வளோ சொத்து வச்சுருக்காரு, இவ்வளோ பணம் இருக்குது, இவரே நண்பரே, இவருடைய சார்ந்தவர்கள், இவர் நண்பர்கள், இவர் சொன்னால் எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்கக்கூடிய நண்பர்கள், அவங்கக்கிட்ட இவ்வளோ இருக்குது, எல்லாமே கால்குலேஷன் போட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகுன்னு சொன்னால், உங்ககிட்ட அவங்க ஒரு கோரிக்கையை வைக்கும்போது நீங்கள் தட்ட முடியாது. உங்ககிட்ட இருக்கிறதையும் கொடுப்பீங்க. அப்புறம் உங்ககிட்ட இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் யார்கிட்ட சொன்னால் வாங்கி தந்தால் தருவாங்களோ அப்படின்னு பார்க்கும்போது அவங்கக்கிட்ட போய் கேட்டு அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருவீங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பணத்தையும் இழந்து மற்றவர்களிடத்திலும் வாங்கி கொடுத்து அவர்கள் கொண்டு போய் அவங்க ஒரு முதலீடுகளை போட்டு அவங்க ஏதாவது ஒரு வழி பண்ணுவாங்க, நல்லது செய்வாங்க, கெட்டது செய்வாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இறுதியில் பாதிக்கப்படக்கூடியவர் நீங்கள் தான். ஏன்னா அவர் 8ஆம் இடத்திலிருந்து பார்க்குறார். அதே நேரத்தில் நமக்கு நிறைய பண வரவையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு இடம் 8ஆம் பணவரஸ்தானம் சொல்லக்கூடிய ஒரு இடம். நீங்கள் 10 பைசா முதல்ல போடாட்டி கூட சரி, ஒன்றும் இல்லை, ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு லாட்டரி சீட்டு வாங்கினாலும் உங்களுக்கு 10 கோடி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான இடத்துல அப்படி தரக்கூடிய கிரகம் வலிமை அடைந்து வக்கரம் அடைந்து அமர்ந்திருக்குது. வக்கரகதியில் ஒரு கிரகம் இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு என்ன கோரிக்கை வைத்தாலும் சரி, உங்கள் மேலே கோவம் வச்சு மிதித்து தள்ளி வெளியே தள்ளி விட்டுரும். இல்லைன்னா என்னடா வந்தா வாங்கிட்டு மேலே வெளியே போயிரு, நிற்காத, எனக்கு தொந்தரவு பண்ணாதேன்னு சொல்லி அப்படியே அள்ளி கையில் கொடுத்துட்டு வெளியே பற்றி விட்டுரும். அதாவது அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒன்று ப்ளஸ் ஐயும் இல்லாட்டி மைனஸ் ஐயும். இப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் 11ஆம் வீட்டு அதிபதி போய் 8ல் உட்காந்து 8ல் வந்து வலிமையாக இருக்கார். உங்களுக்கு தனசாதிபதி 2ஆம் வீட்டு அதிபதி அங்கே போய் உட்காந்துட்டார்.
தனஸ்தானத்தை 2 கிரகமும் பார்க்குது. அதனால இந்த நேரம் என்பது மிகுந்த எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய நேரம். அதாவது நீங்கள் கேட்டு பெற்று அதை நீங்கள் தக்க வைத்து கொண்டால் உங்களுக்கு நல்லது. நீங்கள் கேட்டு பெற்று பிறருக்கு கொடுத்து விட்டால் அது திரும்ப வராது. அதனால பிரச்சனைகளும் வம்புகளும் வழக்குகளும் தான் வரும். ஏன்னா 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். உங்கள் ஆயுள் நீங்கள் நிம்மதியாக வாழ வேண்டுமா, அல்லது ஏதேனும் ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு சிறை கூடங்களிலே வாழ வேண்டுமா, அல்லது குடும்பத்தை விட்டு பிரிந்து நீங்கள் தனியாக எங்கேயாவது போய் தனிமரமாக வாழ வேண்டுமா? இவையெல்லாம் தீர்மானம் செய்யக்கூடியது 8ஆம் வீடு. அந்த 8ஆம் வீட்டிற்கு இப்போ பிரச்சனை வந்திருக்குது. அப்போ நீங்கள் ஏற்கனவே நேர்மையாக வாழ்ந்து நன்மைகளை செய்திருந்தால் அந்த புண்ணியங்கள் நம்மை காக்கும். இல்லை போனதெல்லாம் தவறான வழிதான் சொன்னால் நாம் மேல் குறிப்பிட்ட வகையிலே நம்ம எங்கே வாழணுங்கிறது அதுதான் முடிவு செய்யும். அதனால தான் தர்மங்கள் செய்யுங்க, நேர்மையான வழியில் போங்கன்னு சொல்லி நம்ம ஆலோசனைகள் சொல்கிறது. முடிந்த அளவுக்கு உதவி செய்யுங்க. அந்த உதவினால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள் என்றால் அப்பொழுது நீங்கள் செய்த தர்ம காரியங்கள் உங்களை கண்டிப்பாக காத்து நிற்கும். அதே நேரத்திலே நீங்கள் தர்ம காரியங்களும் செய்யாமல் அதர்மத்திலே நீங்கள் ஈடுபட்டு தெரிந்தே பாவங்களை செய்திருந்தால் அது நம்மை வேறு வகையிலே கொண்டு கண்டிப்பாக சாத்திரும். அது மீள முடியாத அளவிற்கு நம்மை துயரத்தில் ஆழ்த்தும், கெட்ட பெயரையும் உருவாக்கி கொடுக்கும். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம்தான் இந்த விருச்சிக ராசிக்கு இப்பொழுது வந்திருக்கிறது. கவனம் தேவை. உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டிலே சனி பகவான் வக்கரபலம் அடைந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்சானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டிலே 17ஆம் தேதி வரை சூரியன் அமர்ந்திருக்கின்றார். சூரியன் யாரு? அரசு அதிகாரத்திற்கு உள்ள கிரகம். குரு பகவான் யாரு? நீதித்துறைக்கே அதிகாரியாக வழங்கக்கூடியவர். ரெண்டு பேருமே 8ல் உட்காந்துட்டாங்க. அப்போ எப்படி இருக்கும்னா 17ஆம் தேதி வரை நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். 17ஆம் தேதிக்கு மேலேயும் கவனமாக தான் இருக்கணும். காரணம் என்னென்னா, சூரியன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி ஒரு நல்ல ஒரு சேஃப்டியான இடத்துல வந்து உட்காந்துறாரு. அவருக்கு ஒரு பாதகம் எங்கும் வந்துடாமல் பாதுகாப்பதற்காக ஒரு இடத்துக்கு வந்துடுறாரு. ஆனால் அதே நேரத்தில் சூரியனுக்கு 8இலே சனி வக்கரம் அடைகிறார். சனி அங்கே ஆட்சியாக இருக்கார். அப்போ அவர் தான் வலிமையாக இருக்கார். அப்படின்னு சொல்லும்போது அந்த சூரியனுக்கு என்ன விதமான பாதிப்பை கொடுக்கணுங்கிறதுல அவர் கவனமாக இருப்பார். அப்போ அரசு துறை நம்மளுக்கு எதிராக செயல்படும். அரசியல்வாதிகள் அதே நேரத்தில் இந்த நீதித்துறையில் இருப்பவர்கள், அரசாங்க வேலை செய்கின்றவர்கள், இவர்களுக்கெல்லாமே நிச்சயமாக ஏதேனும் ஒரு வகையிலே ஒரு பிரச்சனைகள் நிச்சயமாக உருவாகும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சின்ன சின்ன சிக்கலில் மாட்டி அதில் வந்து நீங்கள் ஒரு கெட்ட பேர் வாங்குவதற்காகவோ அல்லது பிரச்சனைகளுக்காக தண்டனை பெறுவதற்காகவோ நீங்கள் தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு வந்துடும். ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பு உள்ளங்கள். இந்த மாதம் என்பது எச்சரிக்கை. 17ஆம் தேதி வரை ரொம்ப கவனமாக இருக்கணும். 17ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு சாந்தமாகும். அதன் பின்பும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் நீங்கள் இதுவரை செய்த தர்மங்கள் உங்களை காக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். இளைய சகோதர சகோதரியிடத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மூத்த சகோதர சகோதரத்தில் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க. தாயார் தாய் வழி உறவுகள் கொஞ்சம் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டாங்க. அதனால் கொடுக்கல வாங்கலைன்னு பிரச்சனையை உருவாக்காதீங்க. தொழில் ரீதியாக நீங்கள் எல்லா தொழிலாளிகளும் முதலாளிகளும் வியாபாரம் செய்பவர்களும் வெளிநாடுக்கு போகக்கூடியவர்களும் வெளிநாடு வேலை செய்பவர்களும் சரி, எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் ஒரு விஷயம், சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து 7ஆம் இடத்தில் உட்கார்ந்து அங்கிருந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். இதில் எது ப்ளஸ் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா, நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களது இல்லற துணை, கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகம் மிகுந்த வலிமையோடு உங்களை காத்து நிற்கும். உயிரை கொடுத்தாவது உங்களை காப்பாற்றணுங்கிற இடத்துல அவங்க நிற்பாங்க. இப்போ அந்த மகாலட்சுமியே உங்களை காத்து நிற்கிற மாதிரி உங்களுக்கு உதவியாக நிற்பாங்க. நீங்கள் ஏன்னா இப்போ நீங்கள் செல்ஃபாக நீங்கள் ரொம்ப பாதிக்கப்படுறீங்க. இந்த நேரத்தில் யார் துணையாக நிற்பாங்கன்னா அவங்க மனைவி, பெண்களாக இருந்தால் கணவன், சரியா? அதனால் வந்து அவங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவங்க சொல்கிறத கேளுங்க. அதை தட்டாமல் நீங்கள் கடமையாக வச்சுக்கோங்க. தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அன்னை மகாலட்சுமியை நீங்கள் கையெடுத்து கும்பிடுங்க. வரக்கூடிய பாதிப்பிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு தருவாங்க. இந்த டைம் வந்து பிள்ளைகள் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் குரு பகவான் வக்கரம் பெற்ற புதனோடு இணைகின்றார் ஆண்களுக்கு. அதே மாதிரி 9க்கு 8 சனி வக்கரபலம் அடைந்திருக்கின்றார். அதாவது ஆண்களும் பெண்களும் உங்கள் ரெண்டு பேருமே பிள்ளைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, கொஞ்சம் அறிவுறுத்துங்க. வளர்ந்த பிள்ளைகளுக்கு என்ன அறிவுறுத்தணும்னு உங்களுக்கு தெரியும். இளமை சின்ன பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், அதே மாதிரி பால் குடிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன உணவு கொடுக்கணும், எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த டைமில் அக்கறையாக இருக்கணும், அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. இருந்தால் சின்ன சின்ன பாதிப்புகளை உருவாக்கும் என்பதை உரைத்து, கெட்டதே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கெட்ட நேரத்தை கெட்டதான் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையாக நீ வாழ வேண்டியது உங்கள் கடமை என்பதால் உரைத்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.